நாம் கர்த்தருக்காக செய்கின்ற ஊழியம் எப்படிப்பட்ட ஊழியமாக இருக்கிறது? அருமையான சகோதர சகோதரி, எழுத்துக்கள் எழுதப்பட்டு கற்களில் பதிக்கப்பட்டு இருந்த ஆமென் மரணத்துக்கு ஏதுவான ஊழியத்தை செய்த மோசேயின் முகம் மகிமை பிரகாசமாக காணப்பட்டது. இஸ்ரவேல் ஜனங்கள் அதை பார்க்கக்கூடாது இருந்தது. ஒளிந்து போகிற ஆமென் மகிமையுடைய அந்த ஊழியம் அதிக மகிமை உள்ளதாக இருந்தால் ஆமென் ஆவிக்குரிய ஊழியம் எவ்வளோ மகிமை உள்ளதாக இருக்கும். ஆக்கினி கொடுக்கும் ஊழியம் மகிமை உள்ளதாக இருந்தால் நீதியை கொடுக்கிற ஊழியம் எவ்வளோ மகிமை உள்ளதாக இருக்கும். ஆமென். அது மட்டுமல்ல, இப்படி இருக்க மகிமைப்பட்டிருந்த ஆமென் அந்த ஊழியம் இந்த ஊழியத்திற்கு உண்டாயிருந்த சிறந்த மகிமைக்கு முன்பாக மகிமைப்பட்டதல்ல. ஆமென். ஒளிந்து போகிற ஆமென் ஒளிந்து போகிறது அதிக மகிமை உள்ளதாக இருந்தால், ஒளிந்து போகிற மகிமை அதிக மகிமை உள்ளதாக இருந்தால் ஆமென் நிலைத்திருப்பது எவ்வளவு அதிக மகிமை உள்ளதாக இருக்கும். அருமையான சகோதர சகோதரர்களை, இந்த நாளிலே ஆமென் நாம் ஆவிக்குரிய ஊழியத்தை செய்வோம், நீதி செய்கிற ஊழியத்தை செய்வோம். அது மட்டுமல்ல, நிலைத்திருக்கிற ஊழியத்தை செய்வோம். கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்தும். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆமென்.